This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பிரியாணி ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதுவும் பாஸ்மதி ரைஸில் எப்படி உதிரி உதிரியாக என் ஸ்டைலில் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து குக்கரை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்யலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கலாம். நான் எப்பொழுதும் கருவேப்பிலை எடுத்து போடுவேன். பிரியாணிக்கு கருவேப்பிலை போடக்கூடாதுன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃப்ரை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுங்க. வெங்காயம் வந்து நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா பிரியாணி செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து அரிஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா சிகப்பாக கூட வறுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நான் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். பிரியாணிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் பிரியாணி ஏன்னா உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுவும் அந்த பச்சை வாடெல்லாம் சுத்தமாக போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். தக்காளியை வந்து நீட்டு வாக்கில் ஒரு 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து தக்காளி அதிகமாக தேவையில்ல. வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். தக்காளி வந்து கம்மியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அந்த இதுலேயும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நான் ஒரு மூடியை போட்டு நான் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை வாடைலாம் போணுச்சுன்னா பிரியாணிக்கு வந்து எந்த ஸ்மெல்லும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து ஒரு அரை தயிர் பாக்கெட் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பிரியாணி மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கங்க. அந்த பச்சை வாடைலாம் போகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையானதை அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் பவுட்ரு இருக்குல்ல, சிக்கன் மசாலா பவுட்ரு, அது ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் சிக்கனையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் போட்டுக்கணும். இதை மூடி போட்டு கூட மூடி வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் சிக்கன் பீசஸையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதை அந்த சிக்கன் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற அளவுக்கு வந்து நல்லா மூடி போட்டு எடுத்துக்கலாம். நான் எந்த அளவுக்குன்னா பார்த்திங்கன்னா இந்த படியில் வந்து 2 கிளாஸு வந்து எடுத்துக்கிட்டேன்.
பாஸ்மதி அரிசி அப்படிங்கிறப்போ 1க்கு 1.5 சேர்த்துக்கிட்டாலே போதும். சும்மா சாப்பாடு அரிசி செய்கிறீங்க அப்படின்னா 1க்கு 2 சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1க்கு 1.5ங்கிற மாரி தான் 3 கிளாஸ் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசியும் போட்டுக்க வேண்டியது தான். அரிசியும் போட்டு நல்லா மூடி போட்டு எடுத்துக்கங்க. நான் வந்து இந்த தண்ணி கொதித்து வர்றது வரைக்குமே வந்து அரிசி போடல. கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கிட்டேன். நான் வந்து பாஸ்மதி அரிசி 2 கப்பு எடுத்துக்கிட்டேன். தண்ணியும் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசியும் நான் சேர்த்துக்கிட்டேன். அரிசியும் கொதிச்சுட்டு ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் தான் லிட்டு போட்டு மூடி இருந்தேன். கொதிக்க விட்டு செஞ்சிங்க அப்படின்னா கூட நல்லாயிருக்கும். நீங்கள் விசில் விடாமல் ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்திங்கனாலும் பிரியாணி ரெடி ஆகிடும். நான் வந்து இன்றைக்கி 3 விசில் வச்சுக்கிட்டேன். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு அதோட கொஞ்சம் லெமனும் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லிட்டு போட்டு மூடிக்கலாம். நான் உப்பு காரம்லாம் ஆல்ரெடி கரெக்டாக போட்டேன் அப்படின்னு பார்த்துட்டு போட்டுக்கிட்டேன். அதேமாரி நீங்களும் உப்பு காரம்லாம் போட்டிங்க அப்படின்னா ஓகே. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். நான் கொஞ்சம் அரை லெமன் வந்து புழிஞ்சிக்கிட்டேன். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக லெமன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குக்கரை மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறம் எப்படி 4 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு. எனக்கு உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இப்போ நானே குக்கரை திறந்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. பாஸ்மதி அரிசி ஒட்டாமையும் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டாக நான் கலர் பவுடரும் கலந்துக்கிட்டேன். அதை ஷேர் பண்ணவே இல்லை, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா chicken biryani, chicken gravy, chicken 65, அப்புறம் வெங்காய ரைத்தா பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நினச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.